நடிகர் ரோபோ சங்கர் அவர்களை நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். சிறந்த நகைச்சுவை கலைஞர் மற்றும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அவருடைய இறப்பு நம்மளுக்கு எல்லாருக்குமே மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தி இருக்குது. ரோபோ சங்கர் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்துல கூல் சுரேஷ் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து நடனமாடின இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்குது. அவருடைய பிரிவை தாங்க முடியாம அழுதுகுன்னு கூல் சுரேஷ் ஆடுற இந்த வீடியோவை பார்க்கும்போது கூல் சுரேஷுக்கும் ரோபோ சங்கர் அவர்களுக்கும் இருந்த நட்பு நம்மளுக்கு ரொம்ப நல்லா புரியுது. மக்களை மகிழ்வித்த ரோபோ சங்கர் மிகச்சிறந்த கலைஞர். அவருடைய 46வது வயசுலேயே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போனது மிகுந்த மனவேதனையை தருது. தகாத உணவு பழக்க வழக்கமும் மது பழக்கமும் தான் ரோபோ சங்கருடைய இறப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.